அனைவருக்கும் வணக்கம். நான் Alp astrologer Padma Mahalingam, வாஸ்து ஆலோசகர், மகாகுரு வாஸ்து வகுப்பு ஆசிரியர். இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஐவர் மலைக்கு. ஐவர் மலையில 16 தீர்த்தங்கரர் சிற்பம் கற்பக்கரைகள், அதாவது திகம்பர் சமண சின்னம். இது இங்கே வந்து ivar malai. இந்த ஐவர் மலையில 5 பேர் கொண்ட ஜீவா சமாதி அடங்கி உள்ளது. இந்த ஐவர் மலைக்கு நம்ம சித்தர்கள் அடங்கிய ஜீவ சமாதியை பார்ப்பதற்காக நம்ம வந்திருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரலாம். அதாவது இங்க வந்து 2 ஆலமரம் இருக்கு பாருங்களேன். இந்த ஆலமரம் இருக்கு. இந்த ஆலமரத்தின் மகிமை என்னன்னா, 2 ஆலமரங்கள் இருக்கிறது. இந்த ஆலமரத்தின் மகிமை என்னன்னா, ஆலமரத்துல வந்து நின்று நம்ம வழிபாடு செய்தோம்னா ஆலமரம் வந்து மக நட்சத்திரத்தின் அதிபதி. அதாவது வந்து முன்னோர்கள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. இப்போ ஏதாவது தடைப்பட்ட காரியங்கள் அந்த ஆலமரத்துக்கு கீழே படையல் போட்டு கும்பிட்டோம்னா தடைப்பட்ட காரியங்கள் தடை நிவர்த்தியாகி வெற்றி பெறும், தொழில் விருத்தியாகும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். இந்த மாதிரி இந்த ஆலமரத்தை நம்ம வழிபடுவதன் மூலம் சகலவித இன்பங்களும் சகல செல்வமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால மக நட்சத்திரக்காரங்கள் அல்லது பூர நட்சத்திரக்காரங்கள், மக நட்சத்திரக்காரங்களுக்கு ஸ்தல விருட்சம், பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வணங்கும் தெய்வம். அதனால ஆலமரத்தை வழிபடுவது மிக மிகவும் சால சிறந்தது. ரொம்ப அதாவது வழிபடலாம் எல்லாருமே.
நான் முருகன் கோயில் பூசாரி.
ம்
நானும் 12 வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. வர்ற பிரச்சனை காற்று மாதிரி வருது.
ம்
இதான் விலை. இந்நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம வாட்டு ஓடிட்டு. அவர் முருகானந்த சுவாமி வந்து தோற்றி வைத்தது. அவர் முருகன் சிலையை
சிலைய முருகன் சிலையை முருகானந்த சாமி வச்சவர்.
கோயில் கட்டி அது ஒரு பழனி செட்டியார் ஒருத்தர் தோல் நோயால் பாதிக்கப்பட்டு மேலே வந்திருக்கிறார்.
ம்
அவர் குணப்படுத்தி முருகன் கோயில் கட்டி வை, கட்டி வச்சு கட்டி முடிச்சது. அன்னதானம் பண்ணும்போது நெய் ஊத்து அப்படின்ட்டு இருக்கிறார்.
ம்
அதே மாதிரி நெய் ஊற்றி இருக்கிறார். அவருக்கு குணமாயிடுச்சு.
தோல் நோய் குணமாயிருச்சு.
குணமாகி நெய் ஊற்றி வந்திருக்கிறார். அதே வழக்கப்படி இப்போ மாசம் மாசம் கிருத்திகையில் அன்னைக்கு அன்னதானம் பண்ணும்போது முதல்ல பத்தி, ரெண்டு சூட தீபார்த்தனை, மூணாவது தீர்த்தம் விட்டுட்டு.
நெய் தீர்த்தம்.
இப்போ நெய் ஃப்ரீயாக கிடைச்சது, இப்போ நெய் கிடைக்காது. அதனால தீர்த்தத்தை விட்டு இப்போ நம்ம எப்போ ஏதோ விரதம் விட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் தீர்த்தம் தான், நீர் விளையாடி தானே சாப்பிட்றோம்.
தீர்த்தம். ஆமா, தீர்த்த நீர் விளாவி தானே சாப்பிடலாம்.
அதே பழக்கத்துக்கு எப்பவும் இது வரைக்கும் நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு.
ம் சரி சரி சரி. அந்த முருகர் வந்து மயில் மேல் இருக்காரு.
மயில் மேலே மயில் பிடிச்ச மாதிரி
மயிலை பிடிச்ச மாதிரி இருக்கிறாரு.
முருகருக்கு மிக அற்புதமான சக்தி இருக்குது.
நல்லா இருக்கு. அதெல்லாம் நம்ம சொல்றதை விட அவங்க வந்து அனுபவிச்சு
ஆமா, பயங்கர சக்தி இருக்குது. ஆமா, உணரணும், உணரணும். அவங்களா உணரும் போது அது அவங்களுக்கே புரியும்.
அதனுடைய சக்தி அவங்களுக்கு அப்பதான் நம்ம சொன்னோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியே சொல்லுவாங்க, அது எல்லாம் வெவ்வேறு மாதிரிகள். ஆனால் அவரவரோ வந்து அவரோ உணரணும். உணர்ந்தால் அவருடைய சக்தி அவருக்கு தெரியும்.
ஆமா,
இப்ப நான் ஒண்ணு சொல்லல, நீங்க ஒண்ணு சொல்லலாம், அவரு ஒண்ணு சொல்லலாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்லலாம். அவர் வந்து அவர் ஒரு உணர்வுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பார்.
அதான் அதான் அதான்.
பழனி மலையே அங்க இருக்கிற ஐயர்களே வருவாங்க. இங்க வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் தியானத்துல உட்காந்துட்டு உட்காந்துட்டு போவாங்க.
ஆமா ஆமா, தியானத்துல கொண்டு தான் போவாங்க.
வந்து இது மாதிரி சிறப்பா நடக்குது.
இல்ல, பழனி மலை பூசாரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மணிகண்டன் எங்ககிட்ட ஆபீஸ்க்கு வருவாரு. அவர் இங்க வந்து நானு 4 மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வருவாராமா சொல்லியிருக்கிறாரு எங்ககிட்ட.
அது அங்கிருந்து வருவாங்க நிறைய பேர்.
ஆமா,
ஆனா அங்க கூட்டத்தினால ஒன்றும் பண்ண முடியாது. இங்க வந்தா முருகனை ஃப்ரீயா ஜம்முன்னு தியானத்துல உட்காந்து
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்ங்கிற மாதிரி இந்த முருகர் வந்து அவர் வந்து பழனி மலையில அபிஷேகம் பண்றாரு முருகருக்கு. அவர் தெரிஞ்சவர் தான் எனக்கு. அவரே சொல்லியிருக்கிறாரு, இங்க வந்து 5 மணி நேரம் 4 மணி நேரம் நான் உட்காந்து தியானம் பண்ணிட்டு போனாதான் திருப்தி அப்படிங்கிறாரு அவரு. மணிகண்டன் அவர் பேரு, அவர் சொல்லியிருக்கிறாரு, ஐவர் மலை போய் 4 மணி நேரம் தியானம் பண்ணிட்டு வருவேன் நானு அப்படின்னு.
அங்க இருக்க 2-3 ஐயர்களை தெரியும்.
ஆமா, மணிகண்டன் தண்டபாணி 2 பேருமே வந்ததாக எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. நன்றிங்க ஐயா. நம்ம ஐவர் மலைக்கு வந்திருக்கிறோம். இந்த மலையை பத்தின ஒரு சிறிய கதை சொல்றேன் பாருங்க. மலையை அப்படியே காட்டுங்க, அந்த மலையை அப்படியே காட்டுங்க. இந்த மலையில வந்து கிழக்கு பக்கம் உள்ள இயற்கையான குகை தளத்தில் சமணர்களின் படுக்கைகள் உள்ளன. மலையின் நெற்றியில் 16 சமண தீர்த்தங்களின் உருவங்கள் உள்ளன. படை சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இத்தீர்த்தக்கரங்களின் ஐரைமலை தேவர்கள் என அழைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் பார்சுவநாதரின் சிற்பமும் அடங்கும். ஒவ்வொரு சிற்பத்திற்கும் கீழே இத்திருமேனிகளை செய்தோரின் பெயர்கள், அதாவது இந்த திருமேனியை செஞ்சவங்களின் பெயர்கள் வட்டெழுத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன. அவர்களில் அச்சுநந்தி, இந்திரசேனன், வீரசங்கத்தை சேர்ந்த மல்லிசேனர், அவ்வ சந்தத குரத்தியார் என்னும் பெண் துறவியார் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். கல்வெட்டுகள் இம்மலையை ஐரைமலை என குறிக்கப்படுகின்றது. ஐரைமலை இதுவாக இருக்கலாம். கிபி 10ஆம் நூற்றாண்டுகளில் ஐரைமலை சமண முனிவர்களும் அவர்களது மாணவர்களும் நிறைந்த சமண பள்ளியாக இங்கு இப்பள்ளிமேடு பாண்டிய நாட்டின் பிற சமண பள்ளிகளுக்கும் தொடர்பு இருந்தது. உதாரணமாக நாளூர் அவிசேரி பள்ளி என்னும் பள்ளியிலிருந்து சில மாணவர்கள் இப்பள்ளிக்கு வந்து சென்றனர் என்பதை இங்குள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கப்படுகின்றன. இங்குள்ள கல்வெட்டுகளில் இரண்டாம் வர குண பாண்டியனின் 8வது ஆட்சி ஆண்டில் கிபி 870 வெட்டப்பட்ட கல்வெட்டுகள் கொண்டு இவனது ஆட்சியின் தொடக்கம் கிபி 862 என உறுதி செய்யப்பட்டுள்ளது. தொல்லியல் துறை, தமிழ்நாடு அரசு, 2010. அப்ப இந்த கல்வெட்டு பதிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஐவர் மலை. இந்த மலை ஐவர் மலை. அந்த கோயில் திரௌபதி அம்மன் கோவில்.
இப்போ இந்த ஐவர் மலைக்கு ஒரு சில படிகள் இருக்குது. இந்த படி வழியாக தான் நம்ம இப்போ மேலே போயிட்டு இருக்கிறோம். இந்த மலை பாருங்க, ரெண்டு மலை தெரியுது பாருங்க. இதுக்கு மேலே தான் ஒரு குன்று இருக்குது. அந்த குன்றுல தான் குமரன் இருக்கிறாரு, மயில் மேல் முருகர் இருக்கிறாரு. இப்போ அந்த இடம் வந்து திரௌபதி அம்மன் கோவில். இப்போ நம்ம படி ஏறி போயிட்டு இருக்கிறோம். இதுதான் ivar malai. இங்கதான் ஒரு தாமரை குளம் இருக்கிறது. அந்த தாமரை குளத்துல நீர் எடுத்து தான் அந்த முருகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. தாமரை குளத்துல அவ்வளவு ஒரு மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். கிட்டத்தட்ட ஒரு 45 வருடங்களாக நாங்கள் இந்த மலைக்கு வந்துட்டு இருக்கிறோம். இந்த மலைக்கு பேர் என்னன்னா ivar malai. 5 பேர் ஜீவசமாதி கொண்ட மலை, அதனால் இது ivar malai என பெயர் பட்டது. இப்போ ஒரு சில படி ஏறி தான் நம்ம இது மேலே போகணும். போய் ஃபர்ஸ்ட் திரௌபதி அம்மன் கோவில். அங்க ஒரு சிவன் வெட்ட வெளியில இருக்கிறாரு. அந்த சிவன் எப்படி இருக்கிறாருன்னா வெட்ட வெளியில, அதாவது எந்தவித கூடாரமும் இல்லை, மேற்கூரைகள் இல்லை. எப்பவுமே வெட்டவெளி தெய்வத்துக்கு சக்தி அதிகம். அதனால வெட்டவெளி தெய்வத்தை நம்ம வழிபட்டா மிக அற்புத சக்தி. இவர் ஐவர் மலையில் இருக்கிற இவர் பெண் ஆஞ்சநேயர். இங்கே ஆண் ஆஞ்சநேயரும் இருக்கார், பெண் ஆஞ்சநேயரும் இருக்கார். இந்த ஆஞ்சநேயர் பெண் ஆஞ்சநேயர், ஆண் ஆஞ்சநேயர் அந்த கோகுல இருக்கிறார். அப்படியே வரேன்,
உள்ள வாங்க, இல்லைங்க.
அதை பார்த்து எடுத்துக்கிறேன். அங்க பார்த்தது பெண் ஆஞ்சநேயர், இங்க பார்த்தது ஆண் ஆஞ்சநேயர்.
பச்சி அங்கே போட்டு லைட் அடிக்கணும், லைட் அடிக்கணும்.
இது ஆண் ஆஞ்சநேயர். இந்த குகைக்குள்ள இருக்கிறாரு ஆண் ஆஞ்சநேயர். இந்த குகையில பாருங்க ஒரே பக்கி ஐவர் போட்டோ இருக்குது பாருங்க. அந்த ஜீவசமாதியானவங்க 5 பேரோட போட்டோ அங்க இருக்கு. இது ஒரு குகை. இதுல ஆண் ஆஞ்சநேயர். குகை பார்த்தீங்களா? குகை எப்படி இருக்குன்னு, ivar malai குகை. ivar malai அப்படியே பார்த்தா மலையை பார்த்தா பயமா இருக்குது, கீழே இறங்குறதுக்கு சாஞ்ச மாதிரி இருக்குது. ஆனா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷ காலமா நாங்களும் வந்துட்டே இருக்கிறோம், இப்படித்தான் இருக்குது. ஆனா புதுசா வர்றவங்களுக்கு பயமா இருக்கும். அது ஆண் ஆஞ்சநேயர் பார்த்தது, இங்க இருக்கிறது பெண் ஆஞ்சநேயர்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த குளம் வந்து தாமரை குளம், அதாவது மகாலட்சுமி வாசம் செய்யும் குளம். இந்த ஐவர் மலையில இந்த குளத்தை மகாலட்சுமி வாசம் செய்யும் குளம்னு சொல்றாங்க எல்லாரும். இப்ப நாங்களும் ஒரு 45 வருட காலமா வந்துட்டு இருக்கிறோம். எங்க வீட்டுக்காரர் ஒரு 50 வருட காலமா இந்த குளத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த குளத்தோட தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் யாரெல்லாம் இடம் வாங்கி போட்டிருக்காங்களோ அவங்களால வீடு கட்ட முடியலன்னா இந்த தீர்த்தத்தை தெளிச்சா அந்த இடத்துல வீடு கட்டிடுவாங்க, கண்டிப்பாக வீடு கட்டிடுவாங்க. இப்ப இந்த குளத்தினுடைய மகிமை என்னன்னா, இந்த குளத்து தண்ணியை நம்ம மேல தெளிக்கும் போது நம்ம செல்வ செழிப்பா இருப்பாங்க. மாதம் ஒரு முறை பௌர்ணமி அன்னைக்கு வந்து இந்த மகாலட்சுமி குளம், இந்த குளத்துக்கு பேரு தாமரை குளம், இந்த குளத்துக்கு பேரு தாமரை குளம். மகாலட்சுமி குளத்துல தீர்த்தம் எடுத்துட்டு போய் வீட்லயும் தெளிச்சு நம்ம மேலையும் தெளிச்சுக்கிட்டு மாதம் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்தோம்னா நமக்கு அதாவது தொழில் நன்றாக இருக்கும். அதாவது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா கிடைக்கும். இந்த மலையில, அதாவது வெட்ட வெளிச்சத்துல இருக்கிற இந்த ஐவர் மலையில சிவன் இருக்கிறார். சிவனும் வெட்ட வெளி தெய்வமாக இருக்கிறார். அவரையும் வணங்கும் போது அதிமீறின சக்தி, எக்ஸ்ட்ரீம் பவர் உள்ள சிவன் இங்க இருக்கிறாரு. சிவனுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அதுக்கு மேல ஒரு வில்வ மரம் இருக்கு. அந்த மரத்தினுடைய இலைகள் சிவன் மேல தன்னை போல விழுகிற மாதிரி இருக்குது. அடுத்து அதை பார்ப்போம். இப்போ இந்த குளத்தினுடைய மகிமை இது. அது தாமரை குளம், இதுக்கு பேரு. மகாலட்சுமி வாசம் செய்யும் குளம். இந்த குளத்துக்கு வந்து எங்க மாமனார் சொல்லுவாரு, எங்க அப்பாவும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கோவிலுக்கு ஈஸ்ட் சைடு இந்த குளம் இருக்குது. அதாவது ஃபுல் வாஸ்துப்படி இந்த குளம் இருக்கிறது. அதாவது வாஸ்துங்கிறது பார்த்தோம்னா இந்த கோவில்ல வாஸ்துப்படி ஈஸ்ட், அதாவது கிழக்கு, கோவிலுக்கும் கிழக்கு இந்த குளம் இருக்கிறதுனால புல் வாஸ்தோட இருக்கிறதுனால இங்க வரும் மக்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கிறது. அதாவது தொழில் நடக்கிறது, தடைப்பட்ட தொழில் நடக்கிறது, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கிறது, திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கிறது, உடல் உபாதை உள்ளவர்களுக்கு சரியா போகுது. ஒருத்தருக்கு உடல் உபாதை வயிறு பிரச்சனைன்னு வந்தாரு, அவருக்கு இது நல்லா போச்சு. நானும் நிறைய என்னுடைய கஸ்டமர்கள், என்னுடைய கிளையண்ட்டை என்னோட ஆபீஸ் மூலமாவே இங்க அனுப்பியிருக்கிறேன். நிறைய பேருக்கு சக்சஸ் கிடைச்சிருக்குது. அதாவது இந்த குளத்து நீரை கொண்டு போய் நம்ம வீட்டுல தெளிச்சாலும் வீடு கட்ட முடியாம இடங்கள் நிறைய வாங்கி போட்டிருந்து அந்த இடத்துல வீடு கட்ட முடியாம இருந்தும் இந்த குளத்து தண்ணீர் வந்து தாமரை குளம் பிளஸ் மகாலட்சுமி வாசம் செய்யும் குளம் என்பதால் இந்த தண்ணீரை கொண்டு போய் நம்ம இடத்துல ஊத்தி நம்ம தெளிச்சு விட்டு நம்ம சாமி கும்பிட்டோம்னா வெகு விரைவில் வீடு கட்டிடுவாங்க. அது இந்த குளத்தினுடைய ஸ்பெசிபிக். இந்த குளத்தின் பேரு மகாலட்சுமி குளம். அனைவரும் இந்த பதிவின் மூலம் என்ன சொல்றேன்னா, பக்கத்துல உள்ளவங்க உடுமலைப்பேட்டை, கொழுமம், திண்டுக்கல், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இருக்கிறவங்க எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த மலைக்கு பேரு ஐவர் மலை. அதாவது பழனிக்கு பக்கத்தில் உள்ள ஐவர் மலை. 5 பேர் ஜீவ சமாதி கொண்ட சித்தர்கள் ஐக்கியமான மலை என்பதால் ஐவர் மலை. இதுல வந்து தாமரை பூக்கும். இந்த தாமரை தான் நம்ம இந்த இங்க மேல இருக்கிற முருகருக்கு வைப்போம், விநாயகருக்கு வைப்போம், உச்சி பிள்ளையார்னு ஒருத்தர் இருக்கிறாரு இங்க வைப்போம், ஆஞ்சநேயர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு. அதாவது ஃபர்ஸ்ட் இருந்து பிள்ளையாரு, சிவன், முருகர், திரௌபதி அம்மன், ஆஞ்சநேயர், எல்லா தெய்வங்களுக்கும் இங்க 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 வளர்ற தாமரையை பறிச்சு அந்த தெய்வங்களுக்கு வைப்போம். இங்கிருந்து மலை கீழே எவ்வளவு இருக்குன்னு பாருங்களேன். இந்த மலைக்கு கீழே மக்கள் வந்து, அதாவது கீழே இருக்குது, எவ்வளவு கீழே இருக்குது, நம்ம எவ்வளவு மேல இருக்கோம் பாருங்களேன். அந்த மலையில உச்சி பிள்ளையார் இருக்கிறாரு.
அது நல்ல வெயில் நேரங்கிறனால நம்மளால ஏற முடியல மலை. இதுக்கு மேலே இருக்கிற மலையில உச்சி பிள்ளையார் இருக்கிறார். இந்த குளம் வந்து என்னன்னா தாமரை குளம். இதுதான் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யும் குளம். யாரெல்லாம் இங்கே வந்து இந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் வீட்டில் தெளிக்கிறாங்களோ அற்புத அற்புத அற்புதம், அப்படி ஒரு அற்புதம் நடக்கும். எக்ஸ்ட்ரீம் பவர் உள்ள குளம், மகாலட்சுமி வாசம் செய்யும் குளம். Bye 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 bye
எல்லாவித
bye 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 all the best.
bye. Okay.
Rama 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 Rama. இங்க ஒரு நாகர் சிலை இருக்கு பாருங்களேன். நாகர், அதாவது நாகதோஷம் உள்ளவங்கெல்லாம் இங்க வந்து சாமி கும்பிட்டு போவாங்க அடிக்கடி. காலசர்ப தோஷம், நாகதோஷம், கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. ஆனா நம்ம ஏஎல்பி மெத்தேடில் அந்த தோஷமெல்லாம் இல்லை. ஆனாலும் யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. வந்து எங்கள் பொண்ணுக்கு சர்பதோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, கேது தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. இது ஒரு குகைக்குள்ளே இந்த நாகர் இருக்கார். இந்த மங்கிகள்லாம் பாருங்க நல்லா விளையாடுறாங்க. அதான் ரெண்டு ஜோடி போட்டு. இந்த கோயிலுக்கு இவர் வந்து காவலாளி. இந்த ஐயா வந்து இந்த கோவிலை பாதுகாப்பாக பார்த்துக்கிறவர், கோவிலை சுத்தம் பண்ணுறவர். இவரெல்லாம் ரொம்ப அற்புதமாக கோயிலை சுத்தபத்தமாக வச்சிருக்கிறாரு. நன்றி, வணக்கம். மங்கிகள் பாருங்க, மங்கிகள் கூட்டம் நிறைய இருக்கு. வருது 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 பாருங்க. இப்படி கீழே இறங்கி போற மாதிரி இருக்குது. நம்ம மேலே வந்து தான் அந்த குளத்தை பார்த்தோம். அங்கிருந்து அப்படியே வந்து அங்கே போய் தான் அந்த குளத்தை பார்த்தோம். இதுதான் குளம். கீழே இறங்கி போகிறோம். இவ்வளோ மேலே ஏறி வந்து அந்த குளத்துக்கு போய் குளத்தை தரிசனம் பண்ணிட்டு இறங்கி போயிட்டு இருக்கிறோம்.
மேலே போய் குளத்தை பார்த்துட்டு இப்போ கீழே இறங்கி வந்துட்டு இருக்கிறோம். வந்து சிவன்கிட்ட போயிட்டு இருக்கிறோம். அதாவது வெட்ட வெளியில் இருக்கும் சிவனை பார்ப்பதற்காக போயிட்டு இருக்கிறோம். சிவனுக்கு மேல ஒரு வில்வ மரம் இருக்குது. அந்த வில்வ மரத்தில் இருக்கிற இலைகள் தன்னால சிவன் மேல விழுகுது. அந்த பாருங்களேன் அந்த கண்கொள்ளா காட்சியை. தாமரை குளத்தை பார்த்துட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கிற சிவனை பார்க்க போறக்கு. இங்க நிறைய குரங்குகள் இருக்குது. இந்த குரங்குகளுக்கு நாங்க வரும்போதெல்லாம் தீனி வாங்கிட்டு வந்து கொடுப்போம். இன்னைக்கு இது வெயில்னால குரங்குகளை வெளியே காணும். மாதம் ஒரு முறை வருவோம் இங்க. பாரு குரங்கு. அதாவது சிவன் வச்சிருக்காங்க பாருங்க, நான் சிவன் எல்லாம் வச்சிருக்கிறது. இது வந்து 5 பேரை இங்க வந்து ஜீவசமாதி ஆனாங்க, கீழே வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம தியானம் பண்ணலாம்.
சிலையாக சிற்பி வடிச்சிருக்காங்க பாருங்களேன். இவங்கெல்லாம் யாரு தெரியுமா? இந்த துரியோதன் மலை ஆப்போசிட்ல துரியோதன் மலை இருந்தது. அந்த மலையிலிருந்து இவங்க வந்து இங்கே யுத்தம் செய்தவர்கள். அவர்களை வந்து சிற்பியாக வடிவச்சு, அதாவது சிலையாக வடிவச்சு பாறையில வடிவமைச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து மொத்தம் 12 பேர், 12 பேரை இங்க வந்து அதாவது சிலை வடித்து இந்த பாறையில சிலை செதுக்கி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதாவது ஆப்போசிட்ல துரியோதரன் மலை, அங்கிருந்து இவங்க எல்லாம் போர் புரிஞ்சவங்க. அவங்கள சிலை வடித்து இந்த பாறையில ஐக்கியம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கோவில் திரௌபதி அம்மன் கோவில். திரௌபதி அம்மன் கோவில். இந்த கோவில்ல வந்து இது வந்து திரௌபதி அம்மன்னா நீங்க கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. எப்படின்னா இவங்களும் துர்கா அம்மனுக்கு சமம், துர்கா மாதிரியே தான். இவங்க கிட்ட வேண்டிய வரம் கிடைக்கும். அதாவது நம்ம என்ன நினைச்சு வேண்டுறோமோ அது நிறைவேறும். அந்த மாதிரி திரௌபதி அம்மன் கோவில் இது. நாங்க வர்றதுக்கு கொஞ்சம் முன்னதாக தான் அவரு ரொம்ப வெயில் அடிக்குதுன்ட்டு போயிட்டார், பூசாரி பூட்டிட்டாரு. அப்ப அந்த சிலைகளை காட்டுங்க, அப்படியே கீழே இருக்க சிலைகள். அதாவது இங்க வந்து வழிபட்டு அப்புறம் தான் மேல இருக்கிற குன்றுக்கு போகணும். குன்றுக்கு போய் நம்ம சாமி கும்பிடுவோம். மலைகள் பாருங்க. அப்படியே அந்த சிவன் கோயில் கிட்ட வாங்க. அந்த இங்க என்ன ஸ்பெஷல்னா சிவன், அதாவது சிவன் வெட்டவெளி தெய்வமாக இங்க இருக்கிறாரு. இந்த சிவன் வெட்டவெளி தெய்வமாக இங்க இருக்கிறாரு. இவருக்கு மேல வில்வ மரம், வில்வ மரத்துல தன்னால வில்வ இலை வந்து அவர் சிவனுக்கு விழுகுது. இந்த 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 இடம் வந்து மிக அற்புதமான எக்ஸ்ட்ரீம் பவர் கொண்ட சக்தி வாய்ந்தது. அதாவது சிவன், அதாவது சிவன் வந்து வெட்ட வெளிச்சத்துல இருக்கிறனால இவருக்கு சக்தி அதிகம். இவரை என்ன நினைச்சு வேண்டுறோமோ அத்தனையும் நிறைவேறும். தொழில் தடை இருந்தா தொழில் தடை நிவர்த்தியாகும். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும். யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்குதோ அவங்கெல்லாம் இங்க வந்து இந்த சிவனையும் நந்தி பெருமாளையும் கும்பிட்டா உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த இலையினுடைய இந்த மரத்தினுடைய அதாவது மகிமை என்னன்னா, இந்த சிவனுக்கு தனக்கு தானே, அதாவது இந்த தள விருட்சம் தானே இதுக்கு இந்த சிவனுக்கு இலை கொடுக்கிறது. அதாவது அந்த இலை தன்னை போல சிவனுடைய சிரசுல போய் உட்கார்ந்துக்கும். இது வந்து எவ்வளவு பேர் எத்தனை பேர் அற்புதமா பார்த்திருக்காங்க, எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. இது யாரும் வச்சதில்லை, அந்த மரத்திலிருந்து தானாக சிவனின் சிரசில் வந்து விழுந்த இலைகள்.
இது வந்து யாரு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அனுபவிச்சுக்குங்க. எப்படி அனுபவிக்கணும்னா, நீங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் உடுமலை, கோயமுத்தூர், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர், பழனி, திண்டுக்கல், பொள்ளாச்சியில் இருக்கிறவங்க எல்லாம் இது ரொம்ப ரொம்ப பக்கமான இடம். நம்ம எங்கெங்கயோ இப்ப கைலாயம் போனோம், காசி போனோம், எங்கெங்கயோ போய் சிவனை தொலாவணும். இங்க வெட்டவெளி தெய்வமாக இருக்கிற இந்த சிவனை நம்ம வணங்கினோம்னா எக்ஸ்ட்ரீம் பவர் கொண்ட இந்த சிவன், அதாவது இந்த மரம் தானே இலை வந்து அவருடைய சிரசுல வைக்குது. நந்திய பெருமாளுக்கு ஒரு இலை விழுந்திருக்குது பாருங்களேன், அதே மாதிரி விழுந்திருக்குது. இதுதான் வந்து இதனுடைய அற்புதம், இந்த சிவனின் நந்திய பெருமானின் அற்புதம். நன்றி, வணக்கம். எல்லாரும் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.